தன்னுடைய தனத்தால் அனைவரையும் சொக்க வைக்கும் என் மனதிற்கு பிடித்த ரிஷபராசி ரிஷபராசினியர்களுக்கு இந்த பிறக்க விருக்க கார்த்திகை மாதம் எல்லாம் இருக்க போகிறது என்னவெல்லாம் பண்ண போகுது அப்படின்னு பார்த்தோம்னா இதுவரைக்கும் ஆட்சி வளம் வாங்கி உட்கார்ந்து இருந்த மிஸ்டர் சுக்ரன் இப்போ செவ்வாயோட செய்யறாரு செவ்வாயோட சுக்ரன் ஐயோ வீட்டுல பஞ்சாயத்து வந்துருமா ஏற்கனவே எனக்கும் முன்னாடிக்கு அப்படிதான் ஓடுது அப்படி சொல்லக்கூடாது என்ன கமெண்ட்லயும் போடவே கூடாது ஓகே எல்லாம் ஓடுதுன்னா அது வந்து உள்நாட்டு பிரச்சனை ஆனா இந்திரவு எல்லாம் இல்ல செவ்வாயும் சுக்கரனும் சேர்றாங்கன்னாலும் சுக்கரனோட ரெண்டாம் வீட்டுலதான் போய் உட்காருங்க எப்பயுமே ரெண்டாம் வீட்டுல அமரும் போது காசு பணத்துக்கு பிரச்சனையே இருக்கு எங்க இருந்தாவது எப்படி இருந்தாவது காசு பணம் வருவதற்கான வாய்ப்பை கொடுக்கும் ஆனா எப்ப வரைக்கும் டிசம்பர் மாசம் வரைக்கும் தான் டிசம்பர் மாசம் ஒன்னாம் தேதி ஆயிடுச்சுன்னா பர்சோ கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கணும் ஏன்னா குரு வக்ரலிங்கத்தையே திரும்ப மேல போக ஆரம்பிச்சிருவாரு மேல போயிட்டாரு தனக்காரன் தனஸ்தானத்துல அமர்ந்திருத்தல் ஒரு வகையான லாபத்தை கண்டிப்பாக போய் கொடுக்குமாறு அப்ப கொஞ்சம் பண விரயம் வருவதற்கான வாய்ப்பையும் அது இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு நான் திரும்பவும் சொல்ற மாதிரி ராசி என்பது நீங்க சூப்பர் நீங்க ஆகா நீங்க ஓகோ எனக்கு தெரியும் நீங்க சூப்பர்னு மேல இருக்கிறவனுக்கு தெரியும் பட் அதை தாண்டி எந்த இடத்தில் கவனமாக இருக்க வேண்டும் இந்த மாதம் நம்ம எதெல்லாம் கடக்க போறோம் அப்படின்ற ஒரு ஒரு தோராயமான ஒரு பலனுக்காகத்தான் நம்ம வந்து கோச்சாரம் பார்க்கிறோம் அட்வரிட்ஸ் உங்களோட நாட்டல் ஹாரஸ்கோப்ல என்ன பிளானட் எங்க இருக்கோ அதை பொறுத்துதான் ஒரு எழுபத்தஞ்சு விழுக்காடு நடக்க போகுது இந்த கோச்சாரம் அதுக்கு ஒரு உந்துசக்தியாக இயக்கப்போது அப்போ உங்களுடைய சுய ஜாதகம் தான் உங்களுக்கு பேச போகுது அதுக்கு இந்த கோச்சாரங்கள் வந்து பலனளிக்க போகுது அப்படின்ற விதத்துல முழுக்க முழுக்க கோச்சாரம் வேலை செய்யுமா அப்படின்னா இருபத்தஞ்சு சதவீதம் வேலை செய்யும் இருபத்தஞ்சு சதவீதம் ஒரு மிகப்பெரிய தைரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாரு தான் எழுபத்தஞ்சு பத்தி யோசிக்கவே வேணாம் இல்லையா அந்த வகையில இந்திரவர் ராசிக்காரர்களுக்கு கார்த்திகை மாதம் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதியில இருந்து டிசம்பர் மாசம் பதினஞ்சா பதினாறு தேதி வரைக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு சார்ட் எடுத்தோம் அப்படின்னா டிசம்பர் மாசம் வரைக்கும் அதாவது நவம்பர் பதினஞ்சுல இருந்து நவம்பர் முப்பது வரைக்கும் சூப்பரா இருக்க போகுது முயற்சி எல்லாம் பழுத்தம் ஆக போகுது இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி ஜெயிக்க போறீங்க நீங்க செஞ்ச வேலைக்கான ஊதியம் கிடைக்க போகுது பணம் அப்படின்ற இடத்துல தண்ணீரை வடைய போறீங்க பொருளாதார ரீதியாக இருந்த பிரச்சனை எல்லாம் சரியாக போகுது ஆனா ஒன்னாம் தேதியிலிருந்து உங்களுக்கு ஒருவேளை உங்களுடைய சுயஜாதகத்தில் குரு வக்ரம் அப்படின்னு போட்டிருந்ததுன்னா இந்த டைம் உங்களுக்கு யோகமான டைம் ஓகே குரு வக்ரம்னு போலாட்டி நான் சொன்ன மாதிரி நவம்பர் மாசம் பதினஞ்சுல இருந்து நவம்பர் மாசம் முப்பது வரைக்கும் சூப்பர் குரு வக்ரன் போட்டிருந்துச்சா நவம்பர் மாசம் டிசம்பர் மாசம் ஒன்னாந்தே இருந்து குறிக்கும் ஓகே சோ எப்படியோ இந்த ஒரு மாசத்துக்குள்ள சூப்பரா இருக்க போறோம் சோ பத்தியும் கவனப்பட வேண்டாம் ஓகே பிள்ளைகள் மூலமாக இருந்த மனக்கசப்பு நீங்க போகுது அம்மாவோட ஹெல்த்த ரொம்ப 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 கவனமா பாத்துக்க வேண்டிய காலகட்டம் அதே மாதிரி உங்களுடைய உடல்நிலையிலும் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம் ஆஹ் இஎன்டி ப்ராப்ளம் மூச்சு உரதுல பிரச்சனை கொஞ்சம் சளி தொந்தரவு அதெல்லாம் வந்து புதன் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்காரு கொஞ்சம் கவனமாக இருக்கணும் போய் அமர்தல்வே அமர்தல் அது ஐந்தாம் இடம் இருக்கிறது கொஞ்சம் குழந்தைகள் ஐந்தாம் இடம் எடுத்தா குலதெய்வம் ரெண்டாவது ஃபர்ஸ்ட் குழந்தை ஃபர்ஸ்ட் பூர்வீகம் அதுக்கப்புறம் தான் இரையருள் அதுக்கப்புறம் தான் குலதெய்வம் அதெல்லாம் அப்ப குழந்தைகள்னு சொல்லக்கூடிய இடத்துல அவர்களுக்கு கொஞ்சம் ஹெல்த் ரீதியான சின்ன சின்ன சளி தொந்தரவு காய்ச்சல் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானத்துல போய் கேது உட்காந்துருக்கா என்ற போது கொஞ்சம் ஹிம்யூனிட்டி பவர் கம்மியாகும் சோ நல்ல சத்தான ஆகாரமா எடுத்துக்கொள்ள வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு யாருக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு செவ்வாய் வந்து ஒரு கொஞ்ச நாள் தான் அதுக்கப்புறம் அவருடைய தனுசு வீட்டுல போயிடுவாரு ஆனாலுமே அது நம்மளுக்கு எட்டு ஆனா சூப்பரா எப்பயுமே சொன்ன மாதிரி இந்த எட்டு பன்னெண்டு ஆறு இந்த இடங்கள் எல்லாம் தான் விபரீத ராஜயோகம் நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி இதுதான் விபரீத ராஜயோகம் சும்மாதான் நம்பாதீங்க யார் சொன்னாலும் கிட்டத்தட்ட மறைவு ஸ்தானாதிபதிகள் தங்களுக்குள் ஒரு இணக்கமா இருக்கிறதோ பரிவர்த்தனையா இருக்கிறதோ இப்படி மாதிரி ஆயிடும் சொன்னோம்னா பன்னெண்டாம் இடத்துல போய் உட்காந்து எட்டாம் இடத்துல போய் உட்காரது திரும்ப ஆறுல உட்காந்து இதெல்லாம் பார்க்கும் போது இந்த விபரீத ராஜயோகம் யாருக்கு காத்திருக்குது ரிஷபராசிக்காரர்களுக்கு காத்திருக்கிறது சோ வேலை வேலைப்படும் கொஞ்சம் அதிகரிக்கலாம் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா செவ்வாயோட வீட்டுல போய் ராசிநாதன் அமரும் போது அது ஏழாம் இடமாகவே நம்மளுக்கு அமரும் போது என்ன ஆகும்னா எதிராளிகள் மூலமாக ஒரு நன்மை நடக்கும் இந்த ஏழாம் இடம்ன்றது உடனே கலத்தரத்தை கொண்டு வராதுங்க தான் சண்டை வரும்னா அது மட்டும் இல்ல பாவம் எல்லாரும் இல்ல ஏழாம் இடம்னா பார்ட்னர்ஷிப் ஏழாம் இடம்னா வெகுஜன தொடர்பு சமுதாயத்தில் வரக்கூடிய மதிப்பு மரியாதை எல்லாம் ஏழாம் இடம் தான் அப்ப இந்த ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்துல உங்களுக்கான பிளஸ் ஆர் மைனஸ் நிகழ காத்திருக்கிறது அந்த பிளஸ் ஆர் மைனஸ் எதை இண்டிகேட் பண்ணுவோம் உடனே சேர்த்தாதான் இண்டிகேட் பண்ணணும் எனக்கு தெரிஞ்சு நல்லதாவே அது நடக்கட்டும் அப்ப செவ்வாய் வீட்டுக்கு வரக்கூடிய ராசிநாதன் அது ஏழாம் இடமா இருக்கும்போது நிறைய ஊடல் தீர்ந்து கூட இணைத்தங்கள் வரக்கூடிய மாதமா இருக்கும் உங்களை புரிஞ்சுக்குவாங்க இது வரைக்கும் என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்களே யாரெல்லாம் வருத்தப்பட்டீங்களோ உங்களுடைய துணை அது நீங்க பெண்களாக இருந்தால் உங்களுடைய கணவரா இருக்கலாம் ஆண்களாக இருந்தால் உங்களுடைய மனைவியா இருக்கலாம் உங்களுக்கான ஒரு ஆதரவு கரம் நீட்டுவதற்கான வாய்ப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மதம் இனிதய மலர காத்திருக்கிறது கண்டிப்பா நடக்கும் அது ஜனவரி டிசம்பர் மாசம் சூப்பரா இருக்கு பெண்டாஸ்டிக்கான டைம் பீரியடா இருக்கு இந்த நேரத்தில் அடுத்ததுன்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல குரு வக்கரமாகி வரும்போது தனம் குறித்த கொஞ்சம் மன நிகழ்வு எழலாம் என்ன பண்ணப் போறோம் பினான்சியலா இது வரைக்கும் ஒண்ணும் பண்ணல அப்படியே இந்த இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருஷம் ஓடி போச்சு இருபத்தி ஆறுலயாவது எதை பண்ணலான்ற மாதிரி கொஞ்சம் பிளானிங் வந்து பக்காவா இருக்கும் சோ திட்டமிடல் வந்து ஒரு விசாலத்தன்மையை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக உங்களுக்கு இருக்கும் ஏன் அப்படின்னா சந்திரனுமே அப்படியே பிரிச்சுக்குறனோட சேரக்கூடிய அந்த அமைப்பு வரும்போது இந்த டிசம்பர் மாசம்லாம் நிறைய பிளான் பண்ணுவீங்க எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சேமிக்கிறதுக்கு என்ன பண்ணலான்ற மாதிரி சேமிப்பு உயரக்கூடிய தன்மையை அது கொண்டு வந்து கொடுக்கும் கண்டிப்பா எழுதி வச்சுக்கோங்க வெள்ளியோ இல்ல தங்கமோ வாங்குவீங்க வில பத்தாயிரம் ரூபாய் வித்தா கூட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காண்டி நான் தங்கம் வாங்குறேன் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காண்டி வெள்ளி வாங்குறேன்ற மாதிரி இந்த தடவை ரிஷவராசிக்காரங்க அது எஸ்பெஷலி பெண்களுக்கு வாய்ப்புகள் நூறு விழுக்காடு இருக்கு நவம்பர் மாசம் முப்பதாம் தேதிக்குள்ள கண்டிப்பா தங்கம் வாங்கிடுவீங்க இல்ல வெள்ளி வாங்குவீங்க அப்படியே கொஞ்சம் தண்ணிச்சா கூட டிசம்பர் அஞ்சாம் தேதிக்குள்ள அதுக்கான வாய்ப்புகள் நூறு விழுக்காடு இருக்கு ஸோ இதன் மூலமாக வரக்கூடிய வாழ்வியலுக்கான ஒரு அஸ்தி வாரம் போடுவீங்க இந்த கார்த்திகை மாதம் எதுல கவனமாக இருக்கணும் அப்படின்னா ஒரு மூன்று விஷயத்துல கவனமா இருக்கணும் ஒண்ணு உங்களுடைய சுகஸ்தானத்தில் கவனமாக இருக்கணும் ஓகே இரண்டாவது உங்களுடைய அம்மாவுடைய உடல்நிலையில் கவனமா இருக்கணும் அம்மாலாம் இல்ல கொஞ்சம் நானே வயசான மாதிரி இருக்கேன் அப்படின்னா உங்களுடைய இதயம் சம்பந்தப்பட்ட இடத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மூச்சு வருதுல பிரச்சனை வருது ஹாட்ல பிரச்சனை வருதுன்ற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வரலாம் எங்கேயாவது மேல ஏறி இறங்கும் போது பார்த்து கவனமா இறங்குங்க ஏன்னா மேல ஏறக்கூடிய இந்த மலை சார்ந்த இடங்கள் எல்லாமே செவ்வாய் இண்டிகேட் பண்ணும் அவர் போய் அஷ்டமா உட்கார்ந்து இருக்காரு அதனால கொஞ்சம் படி இறங்குவது கூட பார்த்து கவனமா போக வேண்டிய அமைப்பாக இருக்கிறது ஓகே அடுத்து எதுல கவனமா இருக்கணும்னா பிள்ளைகளுடைய உடல்நிலையில் கவனமாக இருக்கணும் மத்தபடி எல்லாமே நல்லா இருக்க போகுது பினான்சியலா நீங்க வாங்கின கடன் அடைவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வீர்கள் கடன் அடையன் சொல்ல கடன் அடைவதற்கான வாய்ப்புகளை உருவாக்குவதற்கான டைம் பீரியடு அப்படியே வருது இதெல்லாம் பண்ணா ஜெயிச்சிடலான்ற மாதிரியான ஒரு திட்டம் இது வரைக்கும் இல்லாம என் பேச்சு அவ கேட்கல அவ பேச்சு நான் கேட்கலன்றதெல்லாம் மாறி ரெண்டு பேரும் ஒன்னா உட்கார்ந்து சில விஷயங்களை மேற்கொண்டு அடுத்த கட்ட நகர்வுக்காக உங்களுடைய வாழ்வியலுக்கான திட்டங்களை மேற்கொள்கிற கண்டிப்பா இந்த கார்த்திகை மதம் அது நகர்ந்தே தீரும் அது உங்களுடைய கவலைகளை போக்கக்கூடிய தனமாக மாறும் ஓகே சோ நீங்க படிக்கிற ரிஷபராசிக்கார குழந்தைங்களா இருந்தா சூப்பரா படிப்பீங்க படிப்பு ஸ்தானம் ஒண்ணும் பெருசா வந்து இடிக்கல கவலைப்பட வேணாம் மேக்ஸ்ல மார்க் எடுக்கல அது பிள்ளைங்களா மேக்ஸ்ல மார்க் எடுப்பீங்க மொழி பாடத்துல சூப்பரா வரீங்க ஆனா அந்த பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரின்னு சொல்லக்கூடிய இந்த புதன் காரகத்தும் கொஞ்சம் அடிவாகும் அதனால அது மட்டும் கொஞ்சம் போனா போகுது கம்மியா எடுத்தா விட்டுருங்க ஒன்னும் பிரச்சனை இல்லை இங்க இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த திட்டமிடல் பண்ணுவீங்க ரொம்ப சில பேருக்கு சுயஜாதகம் சரியா இருக்குன்ற பட்சத்துல கண்டிப்பாக அது ஒரு ராகதையெல்லாம் போகுது அப்படின்ற பட்சத்துல உங்களுடைய துணையுடைய வேலை குறித்த ஒரு கவலை எல்லாம் இது வாய்ப்புகள் நூறு விழுக்காடு ராகதசை ஓடிட்டு இருக்கு அப்படின்ற போது இதற்கான வாய்ப்புகள் அப்படியே அதை தாண்டி நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி நீங்க நம்பிக்கை கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த திரவம் மாறும் நீங்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களாக இருந்தீர்கள் இந்த கார்த்திகை மாதம் உங்களுடைய கனவுகளுக்கான சரியான மாதம் பிளானிங் சூப்பரா பண்ணுவீங்க வருங்காலத்திற்கான ஒரு கரெக்டான ஒரு சொல்யூஷன் எடுப்பீங்க இந்த இடத்துல நிறைய பேருக்கு லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு படமே இல்ல அப்படின்னா கூட ஏதோ ஒரு அமைப்பு வச்சு ஒரு லேண்டை வாங்கி போறது நான் திரும்ப சொன்ன மாதிரி இந்த கோச்சார்ல இண்டிகேட் பண்றோம் நினைக்க வைக்கும் உங்களுடைய சுய ஜாதகம் அது கோத்துல நீங்க வாங்கிடுவீங்க அப்ப எனக்கு தெரிஞ்சு இந்த தடவை இடத்த போய் பார்த்துட்டு வர்றது ஏதோ ஒரு இடத்த வாங்கலாமான்னு யோசிக்கிறது இல்ல வீடு மாறலாமான்னு யோசிக்கிறது ஏதோ ஒரு நகர்ச்சி கண்டிப்பாக கார்த்திகை மாசம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வயது நாற்பதுல இருந்து அறுபது வயது நடந்தே தீரும் ஓகே நீங்க அறுபது வயது தாண்டி ரிஷபராசிக்காரர்களாக இருந்தீர்களா ஆரோக்கியத்தில் கவனம் தேவை நான் சொன்ன மாதிரி மேல ஏறி போறது இறங்குறதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஒரே ஒரு விஷயம் ரொம்ப தாழ்மையா ஒரு பொண்ணா உங்ககிட்ட சொல்ற யாருக்கும் அட்வைஸ் கொடுக்காதீங்க அதனால நீங்க மன மனசுல சந்திப்பீங்க ஏன்னா அறிவுரை சொல்லக்கூடிய அந்த குரு எல்லாம் கொஞ்சம் வக்கரமா இருக்காரு நம்ம என்ன சொன்னாலும் அவங்க காதல் எல்லாருது யாரையும் மாத்ததுக்கு நம்ம பிறக்கல கரெக்ட் அதனால வந்து எப்படியோ பண்ணிட்டு போறாங்கன்னு விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கும் நிம்மதி அவங்களுக்கும் நிம்மதி இல்லை தேவையில்லாத சின்ன சின்ன டிஷ்ஷும் டிஷ்ஷும் நடக்கலாம் ஏன்னா செவ்வாயும் சுக்கரனும் ஒரே இடத்துல இருக்கிறது அதை தண்ணியும் செவ்வாய் வீட்டில் வந்து சுக்கரன் உட்காந்துருக்கிறது இதெல்லாம் வந்து அது விருச்சக வீடாக வேற இருக்கிறது கொஞ்சம் நம்ம சொம்பு தூக்க வேண்டியிருக்கும் அம்மாவா மாமியாரா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சொம்பெல்லாம் தூக்க வேண்டியிருக்கும் அதனால ஏற்கனவே அப்படிதான் ஓடிட்டு இருக்குன்னா தலைவா நீங்களாம் கிரேட் அப்படியே பழகிடும் அப்படி இல்லாட்டி இந்த மாசம் அதுக்கான கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாகத்தான் இருக்கிறது ஓகே சோ இந்த கார்த்திகை மாதம் என்ன தெய்வத்தை நான் வழிபாடு செய்தால் எனக்கு நீங்க சொன்ன நல்லவையெல்லாம் வந்து சேரும் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த திருப்பதி பிரசாதம் கையில கிடைக்கும் திருப்பதி லட்டு திருப்பதி பிரசாதம் திருப்பதி போயிட்டு வருது என்ற பேரோட ஒரு கனெக்ட் ஆகுதுன்ற மாதிரி இந்த திருப்பதி சார்ந்த விஷயங்கள் இல்ல அதுக்கு போகணுன்ற ஆசை இல்ல அங்க போய் திடீர்னு நம்ம எதிர்பார்க்காத ஒரு தரிசனம் இதெல்லாம் இந்த கார்த்திகை மாசம் நடப்பதற்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு கண்டிப்பாக மலர காத்திருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு ஓகே இந்த தடவை நீங்க என்ன பாப்பீங்கன்னா நிறைய குதிரை பார்ப்பீங்க பாத்தீங்கன்னா சொல்லுங்க ஓகே என்ன குதிரை பாப்பீங்கன்னா வெள்ள கலர்லயும் சாம்பல் கலர்லயும் இருக்கக்கூடிய அந்த சாக்லேட் கலர் குதிரை பார்ப்பீங்க இந்த மாதிரி குதிரையை நீங்க பாத்தீங்க இல்ல ஏதோ ஒரு இடத்துல ஒரு குதிரை சிம்பிள் பாக்குறது இல்ல மொபைல் ஒரு வருது டிவில ஒரு குதிரை படம் வருது நீங்க போகும்போது உங்க கண்ணுல குதிரையோட கனெக்ட் ஆவீங்க எப்படி குதிரை கடிவாளம் கட்டின மாதிரி தன்னோட பார்த்துட்டே இருக்கோ அந்த மாதிரி அடுத்த கட்ட வாழ்விலுக்காக உங்களுடைய வேலையை நீங்கள் ஆரம்பித்து விட்டீர்கள் அதற்கு நான் கூடவே இருக்கிறேன் இந்த சமிக்கைகள் மூலமாகத்தான் பிரபஞ்சம் உங்களுக்கு காட்டக்கூடிய செய்தியாக இருக்கும் சோ உங்களுடைய காரிய வெற்றி வரக்கூடிய மாதமாகத்தான் இந்த கார்த்திகை மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது